தொடர்ந்து தீர்ப்பு குறித்த கருத்துக்களை பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு Shabeer Ahamed இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் திரு ஷபீர். உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பில் பல்வேறு மாநில அரசுகளுடைய கோரிக்கை சார்ந்த ஒரு பதிலை கொடுக்கும் விதமாகவும் இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இதனுடைய தாக்கம், இதற்கு பிறகான நகர்வுகள் என்னவாக இருக்கும் நினைக்கிறீங்க?
இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு. காரணம் என்னன்னா, கவர்னருடைய ரோல் என்ன அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமாக, ரொம்ப தெளிவாகவும், ரொம்ப குறிப்பிட்டு கவர்னருடைய ரோல் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு வந்து நிர்ணயம் செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம கவர்னரிடம் ஒரு பில் வந்துச்சுன்னா அவர் அதை மாத கணக்காகவும் வருடக்கணக்காகவும் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அந்த நிலையை மாற்றி இன்னைக்கு பில் அவர் கைக்கு வந்துச்சுன்னா ஒரு மாதத்துல இருந்து மூணு மாதத்துக்குள் அவர் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்றது ஒரு டைம் ஃப்ரேமை வந்து பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்னருக்கும் வந்து ஒரு நெருக்கடி அப்படின்றது இந்த தீர்ப்பின் மூலமாக உருவாக்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த பத்து மசோதாக்களை வந்து முதல் முறையாக அனுப்பும் போது நீங்க திருப்பி அனுப்பலாம். ரெண்டாவது முறை அசம்பிளி பாஸ் பண்ணி அதை கவர்னருக்கு அனுப்பும் போது அதுக்கப்புறம் நீங்க அதை பிரசிடென்ட்க்கு அனுப்ப முடியாது, அதற்கு நீங்கள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். இந்த விஷயத்துல வந்து கவர்னர் தவறு செய்திருக்கிறார், ஆகவே அந்த பத்து மசோதாக்களுக்கும் நாங்களே ஒப்புதல் அளிக்கிறோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி ஒன்னை இன்வோக் பண்ணி அதை யூஸ் பண்ணி அந்த பத்து மசோதாக்களுக்கும் வந்து சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு வந்து அது அதற்கு ஒப்புதல் அளித்திருப்பது அப்படின்றது உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த பத்து பில்ஸ்ல ரொம்ப முக்கியமான மசோதாக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவர்னரை வந்து சான்சலர் பதவியிலிருந்து மாற்றுவது, அந்த யூனிவர்சிட்டி சம்பந்தமான பில். அப்போ இந்த மசோதாக்கு உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்திருக்கு அப்படின்னா யூனிவர்சிட்டிஸ்க்கான அந்த சான்சலர் பதவியை தற்போது முதலமைச்சர் அந்த இடத்துக்கு வருவார். அதுதான் அந்த பில்ஸுடைய சாராம்சம். அப்படின்னும் போது இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. அதனாலதான் முதலமைச்சர் இமீடியட்டா இது குறித்து சட்டமன்றத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு என்பது மிகவும் முக்கியமான அறிவிப்பு. அவர் குறிப்பிட்டது போலவே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அது மட்டும் இல்லாம இது மாநில சுயாட்சிக்கும் மாநில உரிமைகளுக்கும் உரிமைகளை மீண்டும் நிலைநாட்டி இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. கவர்னர்ஸ் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணி என்பது aid and advice of the council of ministers, அதாவது மாநில அரசாங்கத்துடைய கேபினெட் என்ன சொல்லுதோ அதன்படிதான் அவங்க செயல்பட வேண்டும் அப்படின்ற அந்த விஷயத்தை மீண்டும் வந்து சுப்ரீம் கோர்ட் வலியுறுத்தி இருக்கிறது, அதை உறுதியாக சொல்லி இருக்கிறது. இதில் கவர்னர் தவறு செய்திருக்கிறார் அப்படின்னும் போது இது உண்மையிலேயே வந்து திரு RN Ravi அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அது மட்டும் இல்லாம இது பல்வேறு விதமான மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை இது மேலும் வந்து உறுதி செய்திருக்கிறது, மேலும் அந்த உரிமைகளுக்கு வலு சேர்த்திருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஷபீர். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.